பிரதமர் வேட்பாளர் தேர்ந்தெடுக்கும் தகுதியில தமிழக முதல்வர் இருக்காருன்னு சொல்றாங்களே.
தமிழக முதல்வர் நாங்க தான். தமிழக முதல்வர் நாங்க தான். தமிழக முதல்வர் வந்து இறங்கி மக்களை சந்திக்கிறாரு. பிரதமர் வந்து சந்திக்கல மக்களை. பிரதமர் மக்களை சந்திக்கல. மக்கள் கொடுக்குற தீர்ப்பு தான் பிரதமருக்கு. பிரதமர் இப்போ வந்து அவரை சொல்லக்கூடாது, நம்ம அவர் பின்னணி தான். தளபதி வந்து எப்பவுமே வந்து சிஎம் இருந்தாலும் இல்லைனாலும் மக்களை சந்திக்கிறாரு, மக்களை சந்திக்கிறாரு. அதனால மக்களுக்கு தான் தளபதி, நாங்கள் தான் வெற்றி வாய்ப்புன்னு அண்ணா அறிவாலயத்தில் இனிப்பு வழங்கி உற்சாகத்தோடு இருக்கிறோம் நாங்கள் காலையில்.
அம்மா, திமுக வெற்றி எப்படி கொண்டாடுறீங்க?
திமுக வந்து எங்களுக்கு வந்து நிறைய வந்து மோடி அரசை எதிர்த்து நின்று திமுக நாங்க வெற்றி பெறுவோம், அதிகமான கூட்டத்தில் வாங்குவோம். ஏன்னா எங்க முதலமைச்சர் வந்து எங்களுக்கு பெண்களுக்கு வந்து அதிகமான பெண்களுக்கு உரிமை கொடுத்தவர் திமுக ஆட்சி. இந்த முதலமைச்சர் வந்து எங்களுக்கு 1000 ரூபாய் உதவி கொடுத்தாரு. மோடி வந்து எங்களுக்கு அந்த 1000 ரூபாயை கொடுக்க கூடாதுன்னாரு. பெண்களுக்கு இப்ப பஸ்ஸை எங்களுக்கு ஃப்ரீ கொடுக்க வேண்டாம்னாரு. எங்க தளபதி தான் எங்களுக்கு குரல் கொடுத்து ஓங்கி நிக்கிறாரு. எம்பி அத்தனையும் நாங்க வெற்றி பெற்று இந்த வாட்டி நாங்க திமுக நாங்க தான் வெற்றி. இனிமேட்டு தமிழ்நாட்டுல மோடி அரசே வரக்கூடாதுன்னு எதிர்த்து நின்று Congress உக்கு நாங்க வெற்றி பெற வைப்போன்றதை நாங்க உறுதி கூறி கூறுறோம். திமுக மகளிருக்கு யார் உரிமை தராங்கன்னா திமுக அரசு மட்டும்தான். பெண்களுக்கு சத்துணவு, எங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் சத்துணவு கொடுத்தது இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் முதல்ல அரிசியா குழந்தைங்களுக்கு வந்து ஒரே திட்டம் தான் கொடுத்தாரு நம்மளுது. இந்த வாட்டி 2 காலை உணவு கொடுத்து பிள்ளைங்களுக்கு அதிகமா சாப்பாடு கொடுத்துருக்கிறாரு. எங்களுக்கு 1000 ரூபாய் தாய் வீட்டுல கூட எங்களுக்கு 1000 ரூபாய் மாசம் கொடுக்கல. எங்களுக்கு எங்க அண்ணன் கொடுக்கறாரு எங்களுக்கு 1000 ரூபாய். அதை வாங்கி நாங்க அதிகமா நாங்க எங்களுக்கு தேவையான இது நாங்க பயன்படுத்துறோம். மோடியில நாங்க வெள்ளத்துல ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஏரியாவுல இறங்கி வந்து ஒரு ஒரு ஏரியாவும் நின்று ஒரு முதலமைச்சருங்க வந்து பார்த்தாங்க. எங்களுக்கு அதிகமான வருஷம் வெள்ள நிவாரணம் நிறைய கொடுத்தாங்க. எங்களுக்கு 6000 ரூபாய் கொடுத்தாங்க. நாங்க கொரோனால கஷ்டப்பட சொல்ல நாங்க தமிழ்நாட்டுல ஜெயிச்சோம்னா முதல் 4000 ரூபாய் உங்களுக்கு தருவோன்னு சொன்ன முதலமைச்சர் இவர் ஒண்டிதான். அதனால நாங்க அதிகமா வெற்றி பெறுவோம். திமுக கண்டிப்பா வெற்றி பெற்று Congress நாங்க மேல இடத்துல உட்கார வைப்போம். மோடிக்கு சரியான வேட்டு வைப்போன்றதை நாங்க உறுதியா கூறுறோம்.
இருந்தாலும் தேர்தல் வாக்கு எண்ணிக்கையில வந்து பாத்தீங்கன்னா மோடி தான் முன்னிலையில இருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
மோடி வந்து முன்னில இருக்கலாம், ஆனா சென்னை பொறுத்த வரைக்கும் திமுக தமிழ்நாட்டுல நாங்க எம்பியை வந்து அதிகமா போட்டு எழுந்து நின்று குரல் கொடுக்க நாங்க எம்பி இருக்கோம்ல. நாங்க 37 இடம் முன்னில நிக்கிறோம். அந்த 38 எம்பியும் போய் நாங்க வந்து Congress உக்கு கூட்டணி கொடுத்து வந்து குரல் கொடுத்து பேசுறதுக்கு நாங்க இருக்கிறோம். இன்னும் 40 நாங்க கெளிப்பண்ற நம்பிக்கையோட இருக்கோம். நாங்க அதிகமா வந்து எல்லாரும் காசு கொடுத்தெல்லாம் ஓட்டுலாம் வாங்கியிருக்கிறாங்க. ஆனா நாங்க செய்த சாதனைகளை மட்டுமே சொல்லி நாங்க ஜெயிச்சிருக்கோம், கெளிப்போம். ஆனா Congress கூட்டணியா நாங்க அமைப்போம், கண்டிப்பா நாங்க செய்வோம்.
அதாவது தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் இன்னைக்கு திமுக தொண்டர்கள் anna arrivalayam த்தில் வந்து வெற்றியை கொண்டாடிட்டு இருக்காங்க. மத்தியில் வந்து என்னதான் மோடி அவர்கள் முன்னணியை நோக்கி போயிட்டு இருந்தாலும் தமிழகத்தை பொறுத்தளவு திமுக கூட்டணியான கட்சிகள், தோழமை கட்சிகள் இன்னைக்கு வெற்றி கூட்டணி கொண்டாடிட்டு இருக்காங்க. இதுல வந்து திமுக தொண்டர் ஒரு ஆளு இன்னைக்கு வந்து நம்ம கூட இருக்காரு. திமுக வெற்றி எப்படி கொண்டாடுறீங்க?
நம்ம தளபதி உதயநிதி வர வெற்றிக்கு ரொம்ப கொண்டாட்டமாக இருக்குங்க. அவங்களோட உழைப்பு, கடினமான உழைப்பில் தான் அந்த இதை வந்துடுது. 40 நாங்கள் வந்திருக்கோம்.
தென் மாநிலங்களை பொறுத்தளவு உங்களுக்கே நல்லா தெரியும், திமுக கூட்டணி தான் வெற்றி பெறுது. ஆனா மத்தியில பொறுத்தளவுக்கு bjp தானே முன்னிலை பெற்றிருக்காங்க. இது வந்து நம்ம தென்னிந்தியாவுக்கு ஒரு பின்னடைவு தானே.
நேற்று வரைக்கும் bjp தான் முன்னணியில் இருக்குது, எல்லா டிவி ஊடகத்துலாம் சொல்லியிருந்தாங்க. அது நாங்கள் நம்பலை. நாங்கள் தைரியமாக இருந்தனால தான் நீங்கள் அந்த இதை நாங்கள் முறியடிச்சோம். இன்றைக்கி
அப்ப தேர்தலுக்கு பிந்தையான கருத்து கணிப்பு பொய்யுங்கிறீங்களா?
அது பொய்யான கணிப்பு. அது
திணிக்கப்பட்ட கருத்து.
திணிக்கப்பட்ட கருத்து தான். அது நிச்சயமாக திணிக்கப்பட்ட கருத்து தான். ஆனால் நாங்கள் யாரும் நம்பலை. அது தைரியமாக தான் இருந்தோம். அது அவங்களுக்கே இப்போ தெரிஞ்சு போச்சு எல்லாம். வேணும்னே மோடி வேணும்னே மிரட்டி டிவி ஊடகத்தில் மிரட்டி கருத்து கணிப்பு சொல்ல வச்சதாக நாங்கள் நினைக்கிறோம்.
தேர்தலுக்கு பிந்தையான எக்ஸிட் போல் வந்து கருத்து கணிப்பு வந்து பொய்யானது அப்படின்னு இன்னைக்கு வந்து தேர்தலுடைய கள நிலவரம் சொல்லியிருக்கு அப்படின்னு திமுக தொண்டர்கள் சொல்றாங்க.
திருக்குவளை மடியிலாடும் திருமகனே வாழ்க, திருவெண்காடு மனதிலாடும் மருமகனே வாழ்க, தமிழகத்தை மீட்டு தந்த தளபதியே வாழ்க, தமிழினத்தை.